Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், சிஎஸ்கே ஜெயிச்சிட்டாங்களா, ப்ரெஷியஸ் ரெண்டு பாயிண்ட் எடுத்து தேர்ட் ரேங்க் போயிட்டாங்க. ஜாலி தான் சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்குலாம், ஹாப்பியாக இருப்பீங்க. எனிவே, ப்ரிவில நான் சொல்லியிருந்தது தான், இந்த விஷயம்லாம் கரெக்டாக பண்ணுங்க ஜெயிப்பீங்கன்னு. நாலு ஓவர் ஜடேஜா கொடுங்கன்னாங்க, நாலு ஓவர் கொடுத்தாங்க. ரஹானே உட்கார வை, ரச்சின் ருத்ராஜ் கெய்க்வாட் ஓப்பன் பண்ணுங்க, Daryl Mitchell number three, Dube four, Moeen Ali five, அப்படி தான் பேட்டிங் வரணும். ரிஸ்வி சிக்ஸு, ஜடேஜா செவன்னு, அதே பேட்டர்னை ஃபாலோ பண்ணாங்க. நோ பிரெயின், இது ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ் கிடையாது, இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அது ஃப்ளெமிங்க ஹசி பிராவோகா தெரியாதனால தான் எல்லாருமே வருத்தப்பட்டது. பட் இன்னைக்கு எல்லாமே கரெக்டாக செட் பண்ணி பண்ணிட்டாங்க. And first innings video already போட்டோம், ஏன் ஸ்கோர் கம்மியாச்சுன்னு, என்ன பிரச்சனை பிரச்சனைன்னு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ரிவியூல நான் சொல்லியிருக்கேன். செகண்ட் இன்னிங்ஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், அவ்வளோ ஈஸி கிடையாது சேஸ் பண்ணுறது. கேர்ஃபுல்லாக single sub double single double single double game, நீங்கள் பாட்டு சிக்ஸ் அடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அவுட் ஆகிடாதீங்கன்னு. அண்ட் மூணு பேரோட குயிக், இந்த நீங்கள் நூற்றி நாற்பத்தி ரெண்டுலாம் சேஸ் பண்ணும்போது இந்த குட்டி குட்டி ரெண்டு மூணு பார்ட்னர்ஷிப் ரொம்ப ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. ஆமாம், செகண்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் முப்பத்தஞ்சு ரன்னும், ஃபோர்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் இருபத்தொன்று, தேர்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் பத்தொம்பது, ஓப்பனிங் ஒரு முப்பத்தி ரெண்டு. இந்த குட்டி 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 partnership. Ruturaj Gaikwad forty two not out of forty one balls, நூற்றி ரெண்டு. ஏன்னா இப்படி விளையாடுறாரு டெஸ்ட் மேட்ச் நினைக்கிறேன். இந்த இந்த பிச்சில் அப்படி தான் விளையாடணும், சிங்கிள் டபுள் நான் தான் முதல்ல சொன்னது. அவருக்கு ஃப்ரீடம், அவருக்கு குஷன் கொடுத்தது வந்து ரச்சின் ரவீந்திரா. கடகடன்னு வந்து இருபத்தேழு நிமிஷம் அடிச்சாரா இந்த பிச்சில் நூற்றம்பது இதில் ஸ்ட்ரைக் ரேட்டில் காட்டன் பால் அஸ்வின் தெரியும் அவுட் ஆவாருன்னு ஃப்ரீடம் கொடுத்தாங்க. நீ போ கடகடன் ஸ்கோர் கொண்டு வந்துருங்க, லாஸ்ட்டில் வந்து லாக் ஆகிட போகுதுன்னு. ஸோ பவர் பிளேனால அவர் அடிச்சதாகட்டும். அதே மாதிரி டேரில் மிச்சல் இருபத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தொம்போது ஸ்ட்ரைக் ரேட்டில் எல்பிடபிள்யூ சாஹல் டிஆர்எஸ் எடுத்தாங்க out. That was also crucial, அந்த குயிக் அடிச்சது. அதே மாதிரி சிவம் டூபே நூற்றி அறுபத்தி மூணு ஸ்ட்ரைக் ரேட்டில் பதினெட்டு. இதனால என்ன ஆச்சுன்னா மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் விளையாட முடிஞ்சது. மற்றவங்க என்ன சென்ஸ், மொயின் அலியே பத்து ரெண்டு தான், எழுபத்தாறு தான் ஸ்ட்ரைக் ரேட்டு. அந்த இடத்துல விக்கெட் விழுந்திருந்தா கூட கடகடன்னு பாருங்க, கடைசியில் எங்கே வந்து பதினெட்டு ஓவர் வரைக்கும் போயிடுச்சு பாருங்க. கெய்க்வாட் மட்டும் not out இருந்தார், அவுட் அவுட் எதுனா நடந்திருக்குது. ஜடேஜா அப்ஸ்ட்ராக்டிங் த ஃபீல்டுன்னு அவுட் கொடுத்துருக்காங்க. அது ஒரு பெரிய டாபிக், அது அவுட்டா இல்லையா நிறைய பேர் ஆல்ரெடி கேட்டீங்க எனக்கு கமெண்ட்ல. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வரேன், அது என்னன்னு. இதுக்கு முன்னாடி நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது இந்த மாதிரி அவுட் ஆனது, என்ன நடந்தது, என்ன யார் மேலே தப்பு என்னன்னு தனியாக ஒரு வீடியோ கொண்டு வரேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது அபிப்பிராயம் இருந்தால் சொல்லுங்கள் அந்த ரன் அவுட்டை பற்றி கமெண்ட்டில், அது சேர்த்து சொல்கிறேன். சமீர் ரிஸ்வி அவர் கடைசியில் வந்து ஒரு பதினஞ்சு ரன்னு. பிரில்லியன்ட் அஸ்வின் இங்கே பிறந்து வளர்ந்தோம் நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் சொன்ன பார்த்து விளையாடுங்கன்னு ரெண்டு விக்கெட் எடுத்துட்டாரு, two for thirty five. Nandre Burger one for twenty one, Chahal any day leg spinners are wicket takers one for twenty two. And score கம்மியாக இருந்தது. போஸ்ட் மேட்ச்சில் கூட சஞ்சு சொன்னார் ஒன் செவன்ட்டி எதிர்பார்த்தோம், ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் இருந்தாலும் பதினெட்டு ஓவர் வரைக்கும் கொண்டு போனது we are very happy அப்படின்ட்டுன்னு. ஃபைனலி ஜடேஜா நாலு ஓவர் போட்டதாகட்டும், பேட்டிங் ஆர்டர் கரெக்டாக கொண்டு வந்ததுனால they won that match. Test match என்ன டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுன்னு சொல்லாமா? ஆமாம், ஏன்னா அது it depends. There was a fight between bat and ball, அப்படி தான் இருக்கணும். வெறும் ஒன் சைடாக பேட்டை அறுபத்தி எண்பது அடிச்சுட்டு நூறு ரனில் ஜெயிக்கிறது அப்படி இருக்கக்கூடாது. There is a battle between bat and ball. அதுதான் இப்போ கிரிக்கெட்னால என்ன, பேட் அண்ட் பால் தானே, not only batting. பிரமாதமாக இருந்தது கடைசி வரைக்கும். க்ரௌட் என்ஜாய் பண்ணாங்க. தோனி அவன் பேட்டிங் வருவார்னு அப்பப்போ ட்ரெஸ்ஸிங் ரூம் காட்டுறாங்க, கத்துது க்ரௌட் உயின்னு. நிறைய பேர் பேனர்லாம் எடுத்துகிட்டு வந்து தோனியை பார்க்கணுன்றதுக்காக. அப்பா அந்த மனுஷன் சும்மா சாதிக்காம என்ன சொல்லுவாங்கன்னா சொம்பு தூக்குற தோனிக்குன்னு லட்சக்கணக்கான பேர் போய் பாருங்க அங்கே ஸ்டேடியத்தில். ஒருத்தர் போர்டு வச்சுருக்க நியூ ஜெர்சிலேருந்து வந்திருக்க தோனியை பார்க்கன்ட்டுன்னு.
ஸோ அந்த அளவுக்கு தோனி சாதிச்சதுனால தான் அது அது எல்லா கேப்டனுக்கும் அதெல்லாம் கிடைக்காது. So it was wonderful. தோனியை காட்டும் போதெல்லாம் க்ரௌடு கத்துறதாகட்டும், அதுவே ஒரு ஃபன்னாக இருந்தது பார்க்குறதுக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க. End of the day Rajasthan Royal yes still அவங்க கண்டிப்பாக குவாலிஃபை ஆகிடுவாங்க. ஒன் ஆர் டூவாக தான் பார்க்கணும். இப்போ தேர்டு அடுத்த மேட்ச் ஆர்சிபி கூட சென்னைக்கு பிரமாதமான ரன் ரேட்டில் வேறு இருக்காங்க. I am sure they are in the top four. Top ஃபோரில் வந்துட்டு அவ்வளோதான். ரெண்டு மேட்ச் சென்னையில் இருக்குது, ஒன்று நாக் அவுட், ஒன்று ஃபைனலும். போக போக பார்ப்போம்னா அஸ்வின் ஐம்பதாவது ஐபிஎல் விக்கெட் அட் சென்னை, அதை சொல்கிறேன். ஆமாம், ஒரே வென்யூவில் எடுத்தது அஸ்வின் ஐம்பது விக்கெட் எடுத்துட்டாரு. இதுக்கு முன்னாடி யாரும் எடுத்தது இல்லையா? ஒரே வென்யூவில் கேட்பாங்க, எடுத்திருக்காங்களா? சுனில் நாராயண் எழுபது விக்கெட்டு கல்கட்டாவில், மலிங்கா அறுபத்தெட்டு மும்பையில், சாஹல் ஐம்பத்தி ரெண்டு பெங்களூரில், பும்ரா ஐம்பத்தி ரெண்டு மும்பையில். It's an achievement, it's not joke. So மொத்தத்தில் இதுதான் ரொம்ப நல்லா இருந்தது. பட்லர் பாருங்கள், ஒரு இவ்வளோ விக்கெட் கீப்பர் க்ளவுஸ் கிடையாது, லாங் ஆனில் லாங் ஆஃபில் சிக்ஸ் போயிட்டு போதும் தான் உளுந்தாலும் பரவாயில்ல, பால் உள்ள தள்ளிட்டு உளுந்தார் ஜடேஜாவோட அந்த ஷாட்டை. அங்கே ஒரு அஞ்சு ரன் சேவ் பண்ணார். இல்லைன்னா ஈஸியாக அப்பயே முடிஞ்சிட்டு இருக்கும் இருக்கும் மேட்ச். This பேர் தான் கமிட்மெண்ட்டுங்கிறது. சும்மா ரெண்டு ஓவர் போடுறது, பட்டி போடுறது, வர்றது எல்லாம் கிடையாது commitment. This what you call commitment. என்ன பிரமாதமாக விளையாண்டாங்க. அண்ட் அப்ஸ்ட்ராக்டிங் the field, அதை நான் பெருசாக கொண்டு வரேன். அண்ட் அஸ்வினை தான் அடிச்சது ஆகட்டும், six four four. And Riyan Parag தான் பிடிச்சாரு டீப்பாக, பதினெட்டு ரன். டூபே சொல்கிறேன், அஸ்வின் அடிச்சார். Ashwin is a class player, எவ்வளோ தான் அடி வாங்க முடியும் அவருக்குமா. Six four four, அவ ஃபோர்த் பால் அவுட் ஆயிட்டாரு. ரச்சின் மிச்சல் இவங்களோட ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு ஃப்ரீடம் கொடுத்த ருத்துராஜா கொஞ்சம் காமன் குவைட்டாக விளாட்றதுக்கு, இல்லைன்னா அவரும் அடிக்க போயிருந்தா அவுட் ஆயிடுவாங்க, சீக்கிரமாக தோத்து வந்துருப்பாங்க மேட்ச். இந்த விக்டரி இந்த ரெண்டு point is very very crucial. As it is run rate பிரமாதமாக இருக்குது, செகண்ட் பெஸ்ட் இந்த லீகு. பாப்பா போவோம் அப்டேட் பண்ண நீங்கள் பார்த்தீங்களா என்ன நினச்சிங்க? ட்ரெண்ட் போல்ட்டு, சந்தீப் சர்மா, நாவேஷ் கான் யாருக்குமே விக்கெட் கிடைக்கல. ஆமாம், அது ஒரு முக்கியமான விஷயம். ஒன் ஃபார்ட்டி டூ அவங்களுக்கு செகண்ட் இன்னிங்ஸ் இன்னொரு பியூட்டி என்னன்னா, விளையாடும் போது அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ சேஸ் பண்ணணும்னு. ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து விளையாடலாம். சஞ்சு சாம்சன் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணும்போது you don't one seventy one sixty one eighty one fifty என்னும் போதே அடிக்க போய் நிறைய பேர் அவுட் ஆவாங்க. Nevertheless win is a win. Well played C S K. One forty five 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 அஞ்சு விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க. ரைட், அடுத்தது வருது ஜடேஜா என்ன பண்ணாருன்னு அந்த தனியாக ஒரு வீடியோ போகிறேன். அப்புறம் பார்த்துட்டு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.